முதலில் தலைப்புச் செய்தி. வரணி விக்னேஸ்வரா முன்பள்ளி செயற்பட்டு மகிழ்வோம் நிகழ்வு. இனி விரிவான செய்தி. வரணி குடமியன் நாவற்காடு விக்னேஸ்வரா முன்பள்ளி மழலைகளின் செயற்பட்டு மகிழ்வோம் விளையாட்டு நிகழ்வு நேற்றைய தினம் சனிக்கிழமை சிறப்பாக இடம்பெற்றது. முன்பள்ளி முகாமைத்துவ குழு தலைவர் திருமதி சிந்துஜன் சிவதீபா தலைமையில் முன்பள்ளி மைதானத்தில் பிற்பகல் மூன்று மணிக்கு இடம்பெற்ற இந்த நிகழ்வில் யா குடமியன் அரசினர் தமிழ்கலவன் பாடசாலை அதிபர் திரு காசிநாதன் நிமலநாதன் அவர்கள் முதன்மை விருந்தினராக கலந்து சிறப்பித்திருந்தார். அத்துடன் சிறப்பு விருந்தினராக வரணி பொது சுகாதார பரிசோதகர் திரு தெய்வேந்திரம் கலைவாசன் அவர்களும் கௌரவ விருந்தினராக வரணி குடும்ப முன்பள்ளிகளின் இணைப்பாளர் திருமதி லோகிதன் கேதிகா அவர்களும் கலந்து சிறப்பித்திருந்தனர். மேலும் இந்த நிகழ்வில் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், வரணி முன்பள்ளிகளின் ஆசிரியர்கள், அயற்பாடசாலை ஆசிரியர்கள், நலன் விரும்பிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
அடிநிழலே நீ மதிவாணியன் அளவிச்சோதியன்
ஏற்றுமாறு அன்போடு அழைக்கிறோம். தேசிய கொடியை ஏற்றும் போது அனைவரும் தற்போது ஒலிம்பிக் தீபமானது மைதானத்தை வலம் வந்து அதற்கான அமைக்கப்பட்ட தீபம் ஏற்றப்படும் அந்த சட்ட.
வெற்றி தோல்விகளை சமமாக மதிப்போமென உறுதி கூறுகின்றோம்.
வரவேற்புரை அதிபர் யா குடமியன் ஆத்தாக்க பாடசாலை அவர்கள்.
தொடர்ந்து மழலைகளின் விளையாட்டுக்கள் இடம்பெற்றன.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றவர்களுக்கு உற்சாகமூட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். உங்களுடைய கைதட்டல்கள் தான் அவர்களை இன்னும் உற்சாகமாக விளையாட வைக்கும். எனவே உங்களுடைய கைதட்டல்களை வழங்கி ஆரம்பித்திருக்கிறது தடை தாண்டல் மேம்படுத்தல் விளையாட்டு இடம்பெற்றிருக்கின்றது. எனவே பார்த்துக் கொண்டிருக்கும் பெற்றோர்கள் மற்றும் நலன் விரும்பிகள், சிறுவர்கள், பெரியவர்கள் அத்தனை பேரும் வீரர்களுக்கான உற்சாகமாக உங்களுடைய கைதட்டல்களை மட்டும் வழங்குங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது தடை தாண்டல். விக்னேஸ்வரா முன்பள்ளியின் சிறுவர்களின் விளையாட்டு நிகழ்வோடு இணைந்திருக்கின்றோம். சின்ன வீரர்களின் உற்சாகத்தை கூட்டும் வகையில் உங்கள் கைகளை தட்டி உங்கள் கைகளை தட்டி வீரர்களுக்கு உற்சாகம் வழங்குமாறு தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் கைதட்டல்கள் ரொம்ப குறைவாக இணைந்திருக்கின்றோம். அருமையான விளையாட்டுகள் சிறுவர்களுடைய உற்சாகங்களை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கின்றது. பார்வையாளர்களும் உங்கள் கண்களில் கண்களினூடாக மூளைக்கு நிரப்புதல் எவ்வளவு அழகாக இருக்கின்றது. அதுபோல வளையம் போடுதல் நிகழ்வோடு இணைந்திருக்கின்றோம். தொடர்ந்தும் நீர் நிரப்பல் இடம்பெற காத்திருக்கிறது. எனவே உங்கள் கைகளை தட்டி விளையாடிக் கொண்டிருக்கும் வீரர்களுக்கு உற்சாகம் வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். நீர் நிரப்பல் சிறுவர்களுக்கு பிடித்தமான விளையாட்டு என்பது நீருக்குள் விளையாடுவதுதான். இப்போது நீரை ஒவ்வொருவராக அள்ளி இன்னொருவருடன் வழங்கி அதை தொடர்ந்து அப்படியே கொண்டு போய் அந்த நீரினை கடைசியில் இருக்கும் போத்திலில் நிரப்புவதுதான் இந்த விளையாட்டாக அமைந்திருக்கின்றது. எனவே சிறுவர்கள் நாங்கள் நீரில் விளையாடும் போது அவர்களை தூக்கி கொண்டு வந்து வீட்டுக்குள் நிறுத்துவோம். ஆனால் இப்போது அதை பார்த்து கைதட்டி உற்சாகப்படுத்த வேண்டிய சந்தர்ப்பத்தில் கட்டாயத்தில் இருக்கிறதால் பார்த்து கொண்டிருக்கும் பெற்றோர்கள் அசாத்தியமான விளையாட்டு நிகழ்வு ஒன்று நீர் நிரப்பல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து நீர் நிரப்பல் சிறுவர்களுடைய மிக பிடித்தமான ஒரு விளையாட்டு தான். ஒருவர் கையில் இருந்து இன்னொரு கையில் கையில் இருக்கின்ற கப்புக்கு தண்ணீரை மாற்றி நடைபெற இருக்கின்ற நிகழ்வு ஆரம்பித்த நிகழ்வு வட்டத்தில் அஞ்சல். இது விக்னேஸ்வரா பாலர் முன்பள்ளி நிறுவன முன்பள்ளி சிறுவர்களுடைய விளையாட்டு நிகழ்வு இப்போது ஆரம்பித்திருக்கிறது. வட்டத்தில் அஞ்சல், வட்டத்தில் அஞ்சல். கரங்களை தட்டி சிறுவர்களை உற்சாகப்படுத்திக் கொண்டிருங்கள். இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது வட்டத்தில் அஞ்சல்.
கொண்டிருக்கிற நிகழ்வு பந்து பரிமாறல்.
விக்னேஸ்வரா முன்வழியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மலர்களை.
தொடர்ந்து பழைய மாணவர்களின் விளையாட்டு நிகழ்வு இடம்பெற்றது.
தெரிகிறது உன்னை எழுதும் ஓவியம் ரெண்டே ரெண்டு கண்ணா புத்தம் புதிய.
அதனைத் தொடர்ந்து உத்தியோகத்தர்களுக்கான விளையாட்டு இடம்பெற்றது.
ஒரு வாழ்க்கையா காதல்.
கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா?
இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா?
நன்றி.
அதனைத் தொடர்ந்து பெற்றோர்களுக்கான விளையாட்டு இடம்பெற்றது.
கொஞ்சம் ஜாலி தேதி வந்துடுச்சு.
உண்மையில் இன்றைய நிகழ்வு அவர்கள் சொன்ன குறிப்பிட்டது போல அந்த குறிப்பிட்ட நேரத்திலே அவர்கள் விருந்தினரை பார்த்து கொண்டு வாசலிலே காத்திருந்தார்கள். முன்பள்ளிகளில் அந்த குறிப்பிட்ட நேரத்திற்கு நிகழ்வுகள் ஆரம்பிக்கப்பட பட வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். உண்மையில் சிறப்பாக அவர்கள் அந்த மூன்று மணிக்கு வாசலிலே பார்த்து கொண்டிருந்து இந்த நிகழ்வை மிகவும் சிறப்பாக ஆரம்பித்திருந்தார்கள். பிள்ளைகள் மிகவும் ஆர்வத்தோடு வாசலிலே விருந்தினர்கள் வரும்போதே காத்து கொண்டிருந்தார்கள். பெற்றோர்கள் எல்லோரும் முதலே வந்திருந்தார்கள். மிகவும் சந்தோஷமாக இருந்தது. உண்மையிலே தாசன்ன மிகவும் நேர்த்தியான முறையிலே இது ஒழுங்கமைப்பு செய்திருந்தார் என்றுதான் நான் சொல்லுவேன். ஏனென்று சொன்னால் அந்த விளையாட்டு நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கும் போதே தெரிந்தது இந்த ஒழுங்கமைப்பிலே அவருடைய பங்கு கூடுதலாக இருந்தது என்பது. உண்மையில வரவேற்கத்தக்க விடயம். நான் நினைக்கிறேன் ஆண்கள் நிச்சயம் இவ்வாறு எல்லா நிகழ்வுகளிலும் முன்வந்து ஆசிரியர்களோடு சேர்ந்து இந்த நிகழ்வுகளை நடாத்துகின்ற போது உண்மையிலே ஆசிரியர்களுக்கும் சுமை குறைவாக இருக்கும். உண்மையிலே வரவேற்கத்தக்க விடயம். அதுவும் ஒரு ஆசிரியருடைய கணவராக இருந்து கொண்டு அவருக்கு நான் நினைக்கிறேன் நூறு வீதம் அவர் சப்போர்ட் பண்ணுகிறார். அயற்பாடசாலையினுடைய ஆசிரியர்கள் இங்கே கலந்து கொண்டதை வைத்து பார்க்கின்ற போது இந்த முன்பள்ளிக்கும் அந்த பாடசாலைக்கும் உண்மையில் நல்ல ஒரு சிறந்த தொடர்பாடல் காணப்படுகின்றது. எனவே இந்த தொடர்பாடல் தொடர்ந்தும் இந்த முன்பள்ளிக்கும் பாடசாலைக்கும் சிறப்பானதாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய முன்பள்ளி ஆசிரியர்கள் எப்போதும் போட்டிகள் பொறாமைகள் அற்ற ஒரு சிறந்த சகோதரிகளாக வரணி குடும்ப முன்பள்ளி ஆசிரியர்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் அவர்கள் எந்த நிகழ்விற்கு போனாலும் அந்த மற்ற அந்த விளையாட்டு நிகழ்விலே ஏதாவது குறைகள் இருந்தால் கூட அவர்கள் அதை மற்றவர்களுக்கு தெரியாத வண்ணம் உண்மையில் நிவர்த்தி செய்து அந்த விளையாட்டு நிகழ்வினை நிறைவு செய்வார்கள். அவர்கள் இந்த விளையாட்டு நிகழ்வு நிகழ்வுகளில் கலந்து கொள்கின்ற போது மிகவும் மகிழ்ச்சியாக காணப்படுவார்கள். உண்மையில் அவர்களுக்கும் பாராட்டுகள். இன்றைய விடுமுறை நாளாக இருந்த போதும் உண்மையில் ஆசிரியர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த முன்பள்ளி ஆசிரியர்களுக்கும் குடும்ப இணைப்பாளர் என்ற வகையிலே நான் எனது பாராட்டுகளை கூறிக்கொள்கிறேன். மற்றும் பெற்றோர்கள், உண்மையில் ஒரு முன்பள்ளி வளர்ச்சி பெறுவதற்கு மிகவும் முக்கியமானவர்கள் பெற்றோர்கள். ஏனென்று சொன்னால் உங்களுடைய இந்த மாதாந்த கட்டணத்தை பெற்றுத்தான் இந்த ஆசிரியர்கள் தங்களுடைய கற்பித்தல் செயற்பாடுகளிலே உண்மையாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் குறைந்த வேதனத்தோடு ஒரு முன்பள்ளிக்கு ஆசிரியர்களாக கற்பிக்க வருகின்றார்கள். ஆனால் நீங்கள் கொடுக்கின்ற அந்த வேதனம், நீங்கள் கொடுக்கின்ற ஊக்கம், அவர்களோடு நீங்கள் சேர்ந்து இயங்குகின்ற தன்மை, அதனால் தான் அந்த ஆசிரியர்கள் மகிழ்ச்சியாக தங்களது இந்த பிள்ளைகளோடு கற்றல் செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் இந்த பெற்றோர்களை பார்க்கும்போது மிகவும் சந்தோஷமாக இருந்தது. மாணவர்கள் விளையாடுகின்ற போது தங்களுடைய அவர்கள் விளையாடுவது போன்று நின்றார்கள்.
குடும்ப தலைவி கூறியது போன்று மிகவும் நேர்த்தியாகவும் நேர முகாமைத்துவத்தை பேணியும் மிகவும் சிறப்பாக இந்த விளையாட்டு நிகழ்வை முடித்திருக்கின்றார்கள். அதற்கு உண்மையில் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், அயல் முன்பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் அவர் கூறியதை போன்று அயல் பாடசாலையின் அனைத்து ஆசிரியர்களும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருந்தனர். அதை அவதானிக்கும் போது உண்மையிலேயே பெருமையாக இருந்தது. இன்று விடுமுறை நாளாக இருந்தாலும் தங்களுடைய அயல் முன்பள்ளியை தங்களது பாடசாலை போன்று நினைத்து அதிபர் மற்றும் ஏனைய ஆசிரியர்கள் அனைவரும் கலந்து சிறப்பாக இந்த நிகழ்வை நடாத்தியிருந்தனர். இந்த வரணி குடும்பத்திலே எந்த விளையாட்டு முன்பள்ளியின் விளையாட்டு நிகழ்வுக்கு சென்றாலும் அனைத்து ஆசிரியர்களும் தங்களது முன்பள்ளியின் விளையாட்டு நிகழ்வு போன்றே செயற்படுவதை அவதானிக்க முடிகின்றது. பெற்றோர்கள் பெற்றோர்களின் அக்கறையை கண்கூடாக காண முடிந்தது. இந்த மாணவர்களுக்கு பெற்றோர்கள் முன்மாதிரியாக செயற்பட வேண்டும் என்பதை கூறிக்கொள்வதோடு இந்த முன்பள்ளியின் முக்கியத்துவத்தையும் பெற்றோர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனெனில் சில வேளைகள் அவதானிக்கும் போது பாடசாலை வரவை விட முன்பள்ளியில் வரவு குறைவாக காணப்படும். அது தொடர்பாக வினவும் போது முக்கியமான காரணங்கள் சிலர் கூறுவதில்லை, சின்ன சிறிய காரணங்கள் கூறுவார்கள். அப்போது நான் கூறுவது, உண்மையிலேயே பாடசாலையை விட முன்பள்ளி மிகவும் முக்கியம். இங்கு எவ்வளவு கல்வியை கற்கின்றோமோ அதன்படிதான் பாடசாலை சிறப்பாக செயற்பட முடியும். நாங்கள் இந்த முன்பள்ளி மற்றும் பாடசாலைகளில் முன்பள்ளியில் இருந்து போகும் பிள்ளைகளை அவதானிக்கும் சந்தர்ப்பம் கிடைக்கும். அதுபோது உண்மையாக அவதானித்து பார்க்கும்போது இந்த முன்பள்ளியில் எந்த பிள்ளை சிறப்பாக செயற்படுகின்றதோ அதே பிள்ளைதான் அங்க பாடசாலைக்கு வந்ததன் பிறகும் சிறப்பாக செயற்படுவதை நம்மால் அவதானிக்க முடிகின்றது. எனவே இதன் முக்கியத்துவத்தை பெற்றோர் அறிந்து கொண்டு அதை மாணவர்களுக்கும் புரிய வைக்க வேண்டும் என்று கூறிக்கொள்கின்றேன்.
இந்த நிகழ்வு நான் இந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு வருகை தந்தபோது அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு ஆரம்பமாகி அனைத்து நிகழ்வுகளும் மிகவும் சிறப்பாக ஈடுபட்டு பிள்ளைகள் ஈடுபட்டு கொண்டிருந்ததை என்னால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இது ஒரு முன்பள்ளியாக இருந்தபோதும் பாடசாலையினுடைய நடைபெறுகின்ற முறை சார்ந்த பாடசாலையினுள்ளே நடைபெறுகின்ற அனைத்து விடயங்களும் இந்த அதனுடைய தொடக்க நிகழ்வுகள் அனைத்தும் இந்த முன்பள்ளியிலே இடம்பெற்றதை பார்க்கின்ற போது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. ஏனெனில் இங்கே நடைபெறுகின்ற விடயங்களை எடுத்துக்கொண்டுதான் பாடசாலைகளுக்குள் மாணவர்கள் வருகிறார்கள். அதன் அடிப்படையில் இங்கு நடைபெற்ற அனைத்து நிகழ்வுகளும் மிகவும் சிறப்பாகவும் திட்டமிட்டும் நடைபெற்றுக் கொண்டிருந்ததை என்னால் இவ்வளவு நேரமும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இதற்காக இந்த முன்பள்ளியினுடைய ஆசிரியர்கள் மிகுந்த உழைப்பை வழங்கியிருப்பார்கள். அத்தோடு அதனோடு சார்ந்திருக்கின்ற பெற்றோர்கள் மற்றும் இந்த பிரதேசத்தினுடைய ஏனைய நலன் விரும்பிகள் உதவியிருப்பார்கள். அனைவருக்கும் முதற்கண் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனெனில் ஒரு முன்பள்ளியாக இருந்தபோதும் இந்த நிகழ்வு ஒன்றை நடத்தி முடிப்பது என்பது மிகவும் இலகுவான விடயம் அன்று, மிகவும் ஒரு கடினமான விடயம். ஏனெனில் அதுவும் முன்பள்ளிகளை நடத்துவது என்பது மிகவும் சிரமமான ஒரு விடயம். ஏனெனில் இந்த பிள்ளைகள் மிகவும் ஒரு எந்த நேரத்தில் எந்த நடத்தைகளை வெளிக்காட்டுவார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியாது. அதனை நான் இன்று கூட அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
அஹ், பொருத்தமற்ற மன எழுச்சிகளை, பயம், கோபம், வெக்கம் என அழுகை, சிரிப்பு இப்படி எதுவும் எந்த நேரத்திலும் நடக்கலாம். இவற்றை எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி இந்த நிகழ்வை சிறப்பாக கொண்டு செல்வது என்பது மிகவும் ஒரு சிரமமான விடயமே. அதன் வகையில் அஹ், பாடசாலையில் காணப்படுகின்ற ஆசிரியர்களை விட முன்பள்ளி ஆசிரியர்கள் மிகவும் பாராட்டப்பட வேண்டியவர்கள். அஹ், ஏனெனில் அவர்களுடைய பணி மிகவும் சிரமமானது. குறிப்பாக வெளிநாடுகளில் இந்த முன்பள்ளிகளை நிர்வகிப்பதற்காக மிகுந்த தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் பயன்படுத்தப்படுகிறார்கள். அவர்களுக்கான சிறந்த பயிற்சிகள் இருக்கின்றன. ஆனால் எமது அஹ், இலங்கை போன்ற வளர்ச்சியடைந்து வருகின்ற நாடுகளில் இந்த முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான பயிற்சிகள், அஹ், இப்படியான விடயங்கள், இந்த பிள்ளைகளை கையாளுவது தொடர்பான விடயங்கள் அனைத்தும் போதியதாக இல்லை. ஆனால் இந்த ஆசிரியர்களுடைய செயற்பாடுகள் மிகவும் பாராட்டப்படக்கூடியதாக இருக்கின்றது. அது காலாகாலத்தில் வளர்ச்சியடைந்து கொண்டு வருவதை காணலாம். அந்த வகையில் இந்த நிகழ்வில் பங்கு கொண்டு சிறப்பித்த அனைத்து மாணவர்களுக்கும் அஹ், மீண்டும் ஒரு முறை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த முன்பள்ளி கல்வி என்பது அஹ், ஒரு நாட்டு மேடை போன்றது என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏனெனில் ஒரு நாட்டு மேடையில் எந்த விதையை நாங்கள் விதைக்கின்றோமோ அந்த விதை மிகவும் பலமாக எழுச்சி அடைந்து அது எதிர்காலத்தில் ஒரு மரமாகவோ அல்லது ஒரு ப- விருட்சமாக வளர்ச்சி அடைவதற்கு மிகவும் அவசியமானது இந்த நாட்டு மேடையில் போடப்படுகின்ற ப வித்துக்களும் அந்த வித்தினுடைய வித்திலிருந்து எழுச்சி அடைந்து வருகின்ற பயிர்களுமாகும். அப்போ இந்த நாட்டு மேடை பலமாக அமைகின்ற போதுதான் எதிர்காலத்தில் இருக்கின்ற ப- அங்காள இருக்கின்ற முறை சார்ந்த தரம் ஒன்று தொடக்கம் இடம்பெறுகின்ற முறை சார்ந்த பாடசாலை கல்வி கட்டமைப்பு மிகவும் சிறப்பாக வளர்ச்சி அடைவதற்கு ஒரு காரணமாக அமைந்து கொள்ளும். அந்த வகையில் இந்த முன்பள்ளிகள் இந்த பிள்ளைகளுக்கு தேவையான அனைத்து விடயங்களையும் சிறப்பாக வளர்ச்சியடைய அஹ், அஹ், வளர்க்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். அதன் அடிப்படையில் அஹ், எமது இந்த முன்பள்ளியினுடைய நிலைகள் ஏற்கனவே நான் ஆரம்பத்தில் பார்த்ததிலிருந்து படிப்படியாக முன்னேறி வருகின்றதை அவதானிக்கலாம். பல பௌதிக ரீதியான அபிவிருத்தி வசதிகள் இதில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்தில் பல விருந்தினர்கள் இருக்கின்றார்கள், அஹ், அஹ், பல சமூக ஆர்வலர்கள் இருக்கின்றார்கள். அப்படியானவர்கள் இந்த முன்பள்ளிகளை மேலும் பலமடைய செய்வதற்கு அஹ், மிகவும் உதவி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். இந்த முன்பள்ளிகளை வளர்ச்சியடைய செய்வதில் அஹ், உள்ளூராட்சி மன்றங்களினுடைய பங்களிப்பு மிகவும் கனதியானது. அப்ப அந்த பணிகளை பொறுப்படுத்தி செய்ய வேண்டிய பல வ- பிற- பல நபர்கள் இந்த பிரதேசத்தில் இருக்கிறார்கள். அப்ப அதன் அடிப்படையில் இந்த முன்பள்ளிகளை நீங்கள் வளர்ச்சியடைய செய்ய வேண்டும் என்பது எனது ஒரு அஹ், அன்பான வேண்டுகோளாகும். அஹ், முன்பள்ளிகள் வந்து சாதாரணமாக இப்படி இருந்துவிட முடியாது. உங்கள் அனைவருக்கும் தெரியும், ஒரு பாதுகாப்பான சூழலில் அமைக்கப்பட வேண்டிய முன்பள்ளிகளாக இருக்க வேண்டும். நான் கடந்த வருடமும் இதை இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிற போது அது பற்றி தெரிவித்தேன். அதுபோன்று முன்பள்ளிகள் ஒரு பாதுகாப்பான சூழலில் அமைக்கப்பட வேண்டியதாக விடயமாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் உதாரணமாக வேலி உட்பட இந்த வகுப்பறைகள், இந்த இங்கு நடைபெறுகின்ற செயற்பாடுகள் உட்பட அனைத்தும் மேலும் பல இந்த முன்பள்ளி எழுச்சியடைந்து நிற்க எழுச்சியடைய வேண்டிய தேவை பல காணப்படுகின்றது. அதை இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற பலரும் கவனத்தில் கொண்டு ஒரு பலமான முன்பள்ளியாக, வரணி பிரதேசத்தில் ஒரு முன்மாதிரியான முன்பள்ளியாக இதை வளர்ச்சியடைய செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். அதன் அடிப்படையில் நீங்கள் செயற்படுவீர்கள் என்பது எனது அவாவும் எதிர்பார்ப்பும் ஆகும்.
தொடர்ந்து மாணவர்களுக்கான பரிசு பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன. தொடர்ந்து உத்தியோகத்தர் விளையாட்டில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசு பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன. தொடர்ந்து பெற்றோர் மற்றும் பழைய மாணவர்கள் விளையாட்டுகளில் பங்கு பெற்றி வெற்றியீட்டியவர்களுக்கான பரிசு பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன.